அவ்வளவு அளவுக்கு மோசமா இருக்கு. நீங்க இங்க பத்தி பேசுங்க, தமிழ்நாட்டை பத்தி. இதை விட்டு மணிப்பூர் என்ன, அதை என்ன, தமிழ்நாடு தானே இப்ப என்ன கே கேட்கறது. நீங்க முதலமைச்சர் மணிப்பூர்ல முதலமைச்சரா இருக்கீங்க, நீங்க தமிழ்நாட்டுல தானே முதலமைச்சரா இருக்கீங்க. உங்க கண்ட்ரோல் தானே தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாடு இருக்கும்போது நீங்க தானே அந்த தமிழ்நாடை வந்து வழிநடத்தி செல்லணும். டாஸ்மார்க் கடையெல்லாம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் நடத்துறது பாதி தான், இன்னொரு பாதி வந்து நீங்க தனி குட்டி கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே பார் அங்கங்க போட்டு. இதெல்லாம் வந்து கனிமொழிக்கு தெரியாத ஒரு பெண்களை பத்தி பெண்கள் தெரியாமையா இருக்கு. எலெக்ஷன் வரும்போது மட்டும் அந்த அம்மா சொல்லும், கரெக்டா சொல்லும். என்ன சொல்லும்? நாங்க வந்து வந்தால் முதல் கையெழுத்து இதை வந்து மதுவை ஒழிப்போம், டாஸ்மார்க் ஒழிப்போம், எந்த பெண்ணும் விதவையாவே இருக்க மாட்டாங்க, பாருங்க விதவையாவே இருக்காங்க எல்லா பெண்களும் அப்படிம்பாங்க. இன்னைக்கு வந்து சாராயம் விற்க வைக்கிறது யாரு? போலீஸ்காரங்க தான். மாவட்ட செயலாளர் உதவியோட, மந்திரிகளோட உதவியோட போதை மருந்து கடத்த அவங்க தெரியாமையா இருக்கும்? எல்லாம் தெரியும் அவங்களுக்கு, போலீஸ்காரங்களுக்கு எல்லாம் தெரியும். கோயில்ல வந்து ஒரு காவலாளிய அடிச்சு எல்லாம் பண்ணி அவர் திருடவே இல்லை பாவம், அடிச்சு அவரை கொண்டு கொல்லலையா புள்ளாவே?
ம் அஜித் குமார். ம்
போலீஸ் லாக்ல லாக்அப் டெத் நடக்கலையா?
ஆமா.
நீங்க போலீஸ் வெளியில சொல்றீங்க, போலீஸுக்குள்ளேயே அவ அநியாயம் நடக்கு. பாவம் ஒரு வடநாட்டுல இருந்து நமக்காக நம்ம நம்பி பொழைக்க வர்றாங்க பாவம் வேலை பார்க்கறதுக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து மெட்ரோ ட்ரெயின்ல இருந்து பூரா எல்லா நம்ம ரோடு வசதியில இருந்து எல்லாமே வந்து அவங்க தான் அந்த பீகார்காரங்களும் அவங்க தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லாவே வந்து. அப்படி இருக்கும் போது அவங்களுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கறது நம்ம கடமையா இல்லையா இல்லையா நம்மளுக்கு?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று வந்த நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சார்ந்த வழக்கறிஞர் மோகன்தாஸ் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார் நீங்க ஏற்கனவே தமிழகம் மறக்க முடியாத அளவுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு கொடூரமான செயலுக்கு நீங்க ஒரு தீர்வு வாங்கி கொடுத்தீங்க.
வணக்கம்மா.
அதே போல இந்த மாதிரியான ஒரு செயல்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு உங்களை போன்ற வழக்கறிஞர்கள் போராடிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனா இந்த இருபது நாளுக்குள்ளாக திரும்பவும் நந்தனம் கலைக்கல்லூரியில் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண், ஒரு சாதாரணமாக வேலை செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு கேன்டீன்ல வேலை செய்ய போயிருக்காங்க. அதுல இருந்த கேன்டீன் மாஸ்டர், அது மட்டும் இல்லாம அங்கிருந்த மாணவர்களோடு சேர்த்து ஒரு சிலர் வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். இந்த செயலுக்கு இப்போ வரைக்குமே எஃப்ஐஆர் போடல. இந்த மாதிரியான சம்பவங்கள் தமிழகத்தில் அரங்கேறிக்கிட்டே இருக்கு. ஆனா பெண்களுக்கு நான் சத்தியம் செய்கிறேன், பாதுகாப்பான தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் மட்டும்தான் பெண்களுக்கு பாதுகாப்புன்னு தமிழக முதல்வர் காலரை தூக்கி விட்டுக்கிறாரு. இதை நீங்க ஒரு வழக்கறிஞரை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப வெக்கக்கேடுமா இது. ரொம்ப வந்து சேம். பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நாலரை வருஷம் ஆட்சி ஆட்சி இப்போ வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்குது. ரெண்டு மாதம் இருக்குது, அதோட ஊற்றி மூடிட்டு போக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டெஃபினட்டாக வந்து ஸ்டாலின் வந்து வரப்போகிறது கிடையாது.
சூரியன் மறைய போகுது கண்டிப்பா. ஏன்னா பாத்தீங்கன்னா அவ்வளவு கொடுமை அந்த நாலரை வருஷத்துல பெண்கள் அனுபவிச்ச கொடுமை அவ்வளவு கொடுமை. கள்ளச்சாராயத்துல இருந்து பல கனிமொழியெல்லாம் விதவைகள்னு சொல்லிட்டு இப்போ கள்ளச்சாராயத்தை நாங்கள் சாராயத்தை ஒழிப்போம், டாஸ்மாக்கை ஒழிப்போம்லாம் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் இவங்க வரும்போது ஆட்சிக்கு வரும்போது கொடுத்த வாக்குறுதிகளை பூரா வந்து ஒன்னு கூட ஒரு ஒரு அஞ்சு பத்து பதினஞ்சு பர்சன்ட் நிறைவேற்றிப்பாங்க ஒழிஞ்சு மீதி எதுவுமே நிறைவேற்றவே இல்லை. இப்ப இது மாதிரி பாத்தீங்கன்னா லாண்ட்ரி ப்ராப்ளம் வந்து தமிழ்நாட்டுல தலை விரிச்சு ஆடுது.
ம்.
போத நகரம் உங்க வந்து மதுரையை பாத்தீங்கன்னா தூங்கா நகரமா இருந்துச்சு.
கண்டிப்பா.
இப்ப வந்து இதை வந்து நம்ம தமிழ்நாடு வந்து போதை நகரம், கஞ்சா நகரம், அப்புறம் பாத்தீங்கன்னா கொலை நகரம், இந்த மாதிரி வந்து தமிழ்நாடே வந்து இந்தியாவிலேயே ரொம்ப மோசமான பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆறு வயசு முடிய தொண்ணூறு வயசு முதிய பெண்கள் வரைக்கும் வன்புணர்ச்சி ஈடுபடுறது, ரொம்ப போதை கலாச்சாரத்துல ஈடுபடுறதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது இது பொம்மை முதலமைச்சர். பொம்மை முதலமைச்சர் வந்து இதை வந்து லாண்டரை பத்தி கண்டுக்கிறவே மாட்டேங்கிறார். போலீஸ் ஒரு கண்ட்ரோலே கிடையாது. மேக்சிமம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து கமிஷனரும் சரி, டிஜிபி டிஜிபி என்ன வந்து போடவே நியமனமே செய்யல.
நியமனம்.
பொறுப்பு டிஜிபி தான் ஓடிக்கிட்டு இருக்கு, வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு இவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி லாண்டரை உங்களை கட்டுப்படுத்த முடியும்? எந்த டிஸ்ட்ரிக்ட் எடுத்தாலும் தினந்தோறும் வந்து ஒரு கற்பழிப்பு, பெண்கள் கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, போதை, இது கஞ்சா, இந்த மாதிரி பல போதை அடிச்சுக்கிட்டு இளைஞர்கள் வந்து அருவாவை தூக்கிக்கிட்டு கோர்ட்டு வாசல்ல கோர்ட்டு வக்கீலுக்கு பாதுகாப்பு இல்லை, போலீஸ்காரங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்கள் போலீஸ்காரங்களுக்கே பாதுகாப்பு இல்லை.
நிச்சயமா.
இது மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த லாடு முதல்லாம் பாத்தீங்கன்னாமா கவர்னர் வந்து ஆட்டி த்ரீ பிப்டி சிக்ஸ்ல வந்து ஆட்டோமேட்டிக்கா கலைச்சிருவாங்க ஆட்சியை. இப்ப லாண்ட்ரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கலைச்சிருவாங்க. ஆனா இப்ப இந்த பொம்மை கேஸ் வந்ததுல இருந்து கவர்னரால ஒன்றும் பண்ண முடியல. சுப்ரீம் கோர்ட்டு அந்த பொம்மை கேஸ்ல இருந்து இல்லைன்னா நேரம் வந்து இது வரைக்கும் மூன்று முறை வந்து இந்த கருணாநிதி ஆட்சி கலைஞ்சிருக்கு.
ம்.
அதே மாதிரி இப்ப கலைஞ்சிருக்கணும், ஆட்சி வந்து கலைச்சிருக்கணும். அதன் கலைச்சாதான் அந்த வந்து உண்மையிலே பெண்கள் வந்து கரெக்டா கவர்னர் ஆட்சி வச்சு கண்டிப்பா வந்து நடந்தாதான் இந்த நல்லா நடக்கும்.
கண்டிப்பா. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காவல்துறை வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கே ரொம்ப ரொம்ப யோசிக்கிறாங்க.
ஏமா நாங்கெல்லாம் வந்து வக்கீலா இருக்கிறதுக்கு ஒவ்வொரு தடவையும் இது கள்ளச்சு கள்ளக்குறிச்சி மேட்டர்ல அறுபத்தி ஒன்பது எழுபது பேர் சாராயம் குடிச்சு செத்தாங்க.
ம்.
அதுக்கே நாங்க போராடி சிபிஐ கேட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்லயே அதே மாதிரிதான், அதுக்கும் அதே மாதிரிதான் போராடி சிபிஐ மேட்டர். எந்த சாருன்றது இந்த சாரு இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல.
ம்.
எல்லாமே உடந்தையா இருக்காங்க, அவங்க தான் மந்திரியில இருந்து எல்லாமே உடந்தையா இருக்காங்க. நீ எப்பயாரு போடுங்கன்னா உடனே கோர்ட்டுக்கு தான் போக வேண்டியா இருக்கு. இப்ப பொன்முடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க லேடிஸை பத்தி கொச்சையா பாத்தீங்கன்னா ராமம் போட்டா இப்படி, பட்டை அடிச்சா இப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசுறாரு. அதுக்கே நாங்க போய் கோர்ட்ல போய் டைரக்ஷன் வாங்க வேண்டியதா இருக்கு. இப்ப வந்து நீதியரசருக்கே வந்து பாதுகாப்பு கிடையாது.
கண்டிப்பா.
நீதியரசர் வந்து தீவிர ஏத்துறதுக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுத்து கூட இந்த போலீஸ்காரங்க வந்து இந்த திமுக ஆட்சியில வந்து அது ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல உள்ள ஸ்டாலின் என்ன சொல்றாரோ அதை தான் கேட்கிறாங்க ஒழிஞ்சு இவங்க வந்து எதுவுமே சுயமா வந்து இந்த அங்க உள்ள கமிஷனர் நடவடிக்கை எடுக்கல. ஃபுல்லாவே நீதியரசர் பேச்ச கூட கேட்காம அந்த நீதியரசரை கொச்சைப்படுத்தி பல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கே நாங்க கோர்ட்டுக்கு போய் இந்த முன்னாள் பார்த்தீங்கன்னா என் கூட இருக்கிற ஃப்ரெண்டு வந்து ஜிஎஸ் மணி வந்து கூட போய் அங்க போய் நாங்க போய் கேஸ் போட்டு நீதிபதி இன்ன வரைக்கும் நீங்க வந்து அந்த என்ன பண்றீங்க, இவ்வளவு போராட்டம் நீதியரசர்களுக்கு எதிர்த்தாப்புல போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க, போலீஸ்காரங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி சுத்தி உச்ச நீதிமன்றத்தில் நான் நேற்று போய் இருந்தேன். நான் இருந்து அந்த கேஸை நடத்திட்டு வரோம்.
ம்.
நாங்க பாத்தீங்கன்னா கேள்வி கொட்டுறாங்க கவர்மெண்ட்டை, உடனே ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லி இப்ப ரிப்போர்ட் கேட்டுருக்காங்க, அடுத்த வாரத்தில் ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க.
ஆமா.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் எஃப்ஐஆர் போடுறதுக்கு நாங்க வழக்கறிஞர்களே நாங்க போய் பாடுபட வேண்டியது இருக்குன்னா சாதாரண ஆர்டினரி மக்கள் வந்து எப்படி எஃப்ஐஆர் போடுறதுக்கு போய் அவங்க போய் என்ன பண்ணுவாங்க, போய் ஸ்டேஷன்ல போய் மணிக்கணக்கில் காத்திருக்கு. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே வந்து என்ன செய்வாங்க, மணிக்கணக்கில் உட்கார வச்சு மகளிர்னா ரொம்ப இதை விட கேவலமா நடத்துறாங்க இந்த ஆட்சியில. ஏன்னா மகளிருக்கு தான் அங்க பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா பாதுகாவலன் கிடையாது, மகளிருக்கு தான் பாதுகாவலன் கிடையாது.
ஆனா
முதல்ல கனிமொழிக்கு நம்ம சொல்றோம், ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பல இது கொடுப்பாங்க. நாங்க வந்து தாலி எடுத்துட்டாங்க, அதை எடுத்துட்டாங்க, பெண்கள் வந்து சாராயத்தை வந்து முதல் கையெழுத்து நாங்க போடுவோம், குடியை ஒழிப்போம். அதனாலதான் பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சல் இருக்காங்க. இவங்க கொடுக்குற மூவாயிரம் ரூபாயில இருந்து எல்லாம் இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயில இருந்து எல்லாம் டாஸ்மாக்கு தான் போகுது. டாஸ்மாக்கு தான் அதிகமான வருமானத்துல ஓடிட்டு இருக்கு.
ஆனா இன்னைக்கு வந்து நீங்க சொல்வது போல உதயநிதி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஆஹ் மோடி அவர்கள் வந்து மதுராந்தகத்துக்கு வந்துட்டு போகும் பொழுது ஆஹ் பெண்கள் கிட்ட ஓட்டு கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா, கண்ணாடியை பார்த்து வந்து பேசியிருப்பாரு. மணிப்பூர்ல எவ்வளவு பெரிய அவலம் நடந்தது, தமிழ்நாடு பா பாதுகாப்பா இருக்கிறது கூட வந்து பிரதமருக்கு தெரியாதா, இது எப்படி பேசுறதுக்கு வந்து உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேள்வி கேட்டிருக்காரு.
ஏமா இங்க நடக்கிறது கரெக்டா அவங்க மணிப்பூர் இருப்பாங்க. தமிழ்நாட்டுல வெக்கமா இல்லையான்னு சொல்லி நம்ம வந்து ஒவ்வொரு பெண்ணும் வந்து துப்பிக்கிட்டு இருக்காங்க டெய்லி. நீங்க டெய்லி வந்து ஆறு வயசு சிறுமியை விட்டு கொடுக்க மாட்டேங்க விட மாட்டேங்கிறீங்க, அறுபது எழுபது வயசு கிழவியை விட மாட்டேங்கிறீங்க. கஞ்சா இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நகரமா இருக்கு. இங்க பூரா வன்கொடுமை, வன்புணர்ச்சி, உங்க கோயம்புத்தூர்ல இன்சிடென்ட், அண்ணா யூனிவர்சிட்டி இன்சிடென்ட், இப்ப நீங்க சொன்ன இருந்துச்சு. முந்தானத்து கூட வந்து வட மாநிலத்துல வந்து அவங்க வந்து அந்த குடும்பத்தோட வந்திருக்காங்க. அவங்க போதை அடிச்சுட்டு அவங்கள வந்து கொன்னு சாக்கில கட்டி குப்பை தொட்டியில போடுறாங்க ஃபுல்லாவே. அவ்வளவு அளவுக்கு மோசமா இருக்கு. நீங்க இங்க பத்தி பேசுங்க, தமிழ்நாட்டை பத்தி. இதை விட்டு மணிப்பூர் என்ன, அதை என்ன, தமிழ்நாடு தானே இப்ப என்ன கே கேட்கறது. நீங்க முதலமைச்சர் மணிப்பூர்ல முதலமைச்சரா இருக்கீங்க, நீங்க தமிழ்நாட்டுல தானே முதலமைச்சரா இருக்கீங்க, உங்க கண்ட்ரோல் தானே தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாடு இருக்கும்போது நீங்க தானே அந்த தமிழ்நாடை வந்து வழிநடத்தி செல்லணும். ஒரு முதலமைச்சரே பொம்மை முதலமைச்சரா இருக்கும்போது எப்படி வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு, நாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், லேப்டாப் கொடுக்குறோம், பெண்களுக்கு அதை கொடுக்குறோம் இதை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா இருக்கும் போது மாதிரியா இருக்கு. எல்லா ரவுடிஸும் வந்து இங்க வந்து ஆந்திரா ஓட்டாங்க ஃபுல்லாவே. இன்னைக்கு அப்படியா இருக்கு. இன்னைக்கு பூரா வந்து ரவுடியுடைய பட்டாளமே இங்கதான் இருக்கு ஃபுல்லாவே.
கண்டிப்பா. அமைச்சரே
இல்ல அம்மா இல்ல ஒரு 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 அம்சாங்கு வந்து ஒரு தலைவர், மாநில தலைவரை கொலை பண்றாங்க, வக்கீல கொலை பண்றாங்க.
ம்.
காங்கிரஸ்ல உள்ள ஒரு மாவட்ட தலைவர் என்ன கொலை பண்ணி கண்டுபிடிக்க முடியல.
ஆமா,
இங்க என்னன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து இருக்கிற மொத்த ரவுடியும் எந்த உண்மையான குற்றவாளி என்ன கண்டுபிடிச்சு நல்லா இது பண்ண முடியல ஃபுல்லாவே. இது மாதிரி பல விஷயங்கள் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம். போலீஸ் துறை வந்து ஏவல் துறை மாறி கட்டுப்பாடுல இப்ப ஸ்டாலினுக்கு ஒரு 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 கண்ட்ரோலு, அப்புறம் உதயநிதிக்கு ஒரு கண்ட்ரோலு, அப்புறம் சபரீசனுக்கு ஒரு கண்ட்ரோலு, அப்புறம் வந்து அவங்க அவங்க ஒய்ப்பு துர்கா ஸ்டாலினுக்கு ஒரு கண்ட்ரோலு. இவங்கெல்லாம் போலீஸ் இப்படி இப்படி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தங்க ராஜ்யம் பண்ணிட்டு இருந்தா எப்படி போலீஸ் துறை யார் கட்டுப்பாடுல இருக்கு? போலீஸ் துறை மந்திரி அங்கங்க வருது, மாவட்ட செயலாளர் அங்கங்க வச்சுக்கிறாங்க போலீஸ் துறையை. ரொம்ப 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 மக்கள் வந்து உக்கி உருகி போயிருக்காங்க. எப்படா வந்து இந்த விடிய ஆட்சியை வந்து இந்த இந்த வந்து விலகு விளக்குன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு ஒரு ரெண்டு மாசம் இருக்கு, அதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா டெபினட்டா இருபத்தி ஆறுல இவங்க வந்து ஆட்சியை வந்து இழக்கிறது உறுதி.
நிச்சயமா சார். நீங்க சொன்னது போலவே வந்து இந்த தரமணி விவகாரம் வந்து அப்படியே சொல்லும் பொழுதே வந்து நெஞ்சை பதற வைக்கக்கூடிய ஒரு சம்பவம் அது. ஏன்னா ஆஹ் தமிழ்நாட்டில் வாழ்வாதாரத்தை தேடி வரக்கூடிய வட மாநிலத்தவருக்கு வந்து இங்க அடிக்கடி அதிகமான கொலை சம்பவங்கள் வந்து அவர்கள் மேல வந்து நடக்கிறது, ஆஹ் வன்முறைகள், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. அதுல முக்கியமா இந்த தரமணியில நடந்த ஒரு விவகாரம், ஒரு பிஞ்சு குழந்தைய, இரண்டு வயது குழந்தைய தரையில் அழுததற்காக தரையில்
காலை புடிச்சு அடிக்கிறாங்க, பூரா அடிச்சு கொள்றாங்க ஃபுல்லா.
தரையில அடிச்சு அதை வந்து கொலை செய்து அந்த பெண்மணி அதனுடைய அம்மாவை வந்து அம்மாவை அம்மா கதறுகிறாரு அப்படின்னு அதை பார்த்து அழுத குழந்தைய கொன்னு அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சு அந்த தடுக்க வந்த கணவரை வந்து கொலை செய்து இதை வந்து யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து குப்பை மேட்டில் அந்த சின்ன பிஞ்சு குழந்தை வந்து கூவத்திலும் தூக்கி போட்டு அது வந்து தேட முடியாத, அது சொல்றதுக்கே வந்து ஒரு மாதிரி, ஏன்னா அந்த இடத்தில் நானாக இருந்தா எப்படி இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு கொலை சம்பவம், ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு.
ஒண்ணு
ஆனா இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு மாசு அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அப்படியா, அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா, ஆஹ் நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேனே அப்படின்னு சாதாரணமாக ஒரு பிரஸ் மீட்ல பேசுறாரு சார்.
ஏம்மா மா சுப்பிரமணி வந்து பாத்தீங்கன்னா கஞ்சாவே இங்க நாட்டுல வந்து இங்க தமிழ்நாட்டே இல்லைன்றாரு அவர், ஜீரோ கஞ்சான்றார்.
ஜீரோ கஞ்சான்னு
இதெல்லாம் ஏத்துக்கிற முடியுமா? இப்ப கொலை செஞ்சவங்க பூரா உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு மனநிலையோட கொலை செய்யறாங்களா?
இல்ல, அவர்களே சொல்லியிருக்காங்களே.
எல்லாம் கஞ்சா கஞ்சா போதை போட்டுட்டு தான் எல்லா வேலையும் இந்த பசங்க, ஒரு வடநாட்டு பசங்களை வெட்டுறாங்க.
உம்
வெட்டி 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 ரீல்ஸ் எடுத்து அதை வந்து டிவி ஃபுல்லா போடுறாங்க, ஃபுல்லாவே போடுறாங்க, எல்லாமே யூடியூப்ல எல்லாம் போடுறாங்க. அவங்கள கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி வந்து மா சுப்பிரமணி சொல்றது இதெல்லாம் ஏத்துக்கிற முடியுமா? ஏன் மா சுப்பிரமணியன் தான் போலீஸ் யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருக்கு. ஹோம் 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 மினிஸ்ட்ரி யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? போலீஸ் டிபார்ட்மெண்ட் யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? இதெல்லாம் என்ன தூங்கிட்டா இருக்காங்க உங்க மந்திரி எல்லாம்? இதெல்லாம் கண்ணே தெரியலையா? இவங்க குடும்பத்துல இதெல்லாம் நடந்தா வந்து இவங்கெல்லாம் ஏத்துக்கிடுவாங்களா? இது மாதிரி எடுத்து ஏத்துக்கிடுவாங்களா? பாவம், ஒரு வடநாட்டுல இருந்து நமக்காக நம்ம நம்பி பொழைக்க வர்றாங்க பாவம் வேலை பார்க்கறதுக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து மெட்ரோ ட்ரெயின்ல இருந்து பூரா எல்லா நம்ம ரோடு வசதியில இருந்து எல்லாமே வந்து அவங்க தான் அந்த பீகார்காரங்களும் அவங்க தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லாவே வந்து. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கறது நம்ம கடமையா இல்லையா இல்லையா நம்மளுக்கு?
ஆனா இதே போல த-, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து ம-, மற்ற மாநிலங்களுக்கு போகக்கூடிய நம்மளுடைய தமிழர்களுக்கு எந்த இப்படி ஒரு சம்பவங்களை வந்து ஏற்படுவதாக நம்ம காதுல கூட கேள்விப்பட்டோம்.
இல்லம்மா இல்லம்மா நம்ம காதுகள் பார்த்ததே இல்லை. அங்க எல்லாம் வந்து நல்லா சேஃப்டியா இருக்கு. இங்க வந்து பாருமா, இங்க வந்து என்னைக்கு வந்து இந்த ஸ்டாலின் ஆட்சி விடியாட்சி வந்துச்சோ அன்னைக்கு இருந்து வந்து ஆரம் மாவட்ட வட்ட செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர் அவங்களே கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்கம்மா ஏரியாவில ஃபுல்லாவே. போதையை வித்து போதைப் பொருளை வந்து கஞ்சா விற்க சொல்லிட்டாங்க ஃபுல்லாவே. எல்லா இடத்துலயும் வந்து எல்லாத்துக்கும் இது போகுது. டாஸ்மார்க் கடையெல்லாம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் நடத்துறது பாதி தான், இன்னொரு பாதி வந்து நீங்க தனி குட்டி கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே பார் அங்கங்க போட்டு.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாஸ்மாக்ல சாராயம் கிடைக்குது, பாட்டில் பாட்டிலா கிடையாது. அப்ப அடிச்சு போதை அடிச்சுட்டு கஞ்சா அடிச்சுட்டு நீ வீங்களான்றாங்க. மற்ற வித்துட்டு நீ பணம் சம்பாதிச்சு எங்களுக்கு வட்ட செயலாளர், கவுன்சிலரு, மாவட்ட செயலாளருக்கெல்லாம் கொடுங்க, நீங்க எலெக்ஷன் வரப்போகுது எல்லாமே நீங்க அதுக்கு அந்த பணத்தை வச்சு யூஸ் பண்ணுங்க.
இந்த மேச்சேரியில கூட ஒரு, ஒரு எம்எல்ஏ கவுன்சிலர் எம்எல்ஏ அவர்களுடைய அம்மா வந்து சாராயம் வித்தது.
எல்லாமே எல்லாம் இந்த திமுகவுடைய வட்ட செயலாளர் இருந்து இது மாவட்ட செயலாளர் முடிய இந்த போதை பொருள்னாலதான் வந்து அவங்களுக்கு வந்து பணம் குமியுது. கவர்மெண்டே வந்து இப்ப பாரு டாஸ்மாக்னாலதான் ஓடிக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லாவே.
ஆமா, எட்நூத்தி ஐம்பது கோடி அப்போ மூ-, மூணு நாள்ல.
எவ்வளவு இருநூத்தி ஐம்பது கோடி இப்ப வந்து இப்ப வந்து இந்த பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு ஓடுது. அப்ப எவ்வளவு மக்கள் குடிச்சிருப்பாங்க?
ம்.
அப்ப நீ வந்து மூவாயிரம் ரூபாய் வந்து கொடுத்தது வந்து பெண்களுக்காக கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எல்லாம் அந்த அப்படி இப்படி கொடுக்கறது டாஸ்மாக்ல கொடுக்கறது, அப்படி வாங்கிட்டு இங்க கொடுத்த மாதிரி கொடுத்து டாஸ்மாக்ல வசூல் பண்ணிடுறது. பார்த்தா கடைசியில் சுகாதாரத்துல அவங்க ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வந்து அவங்க நோய்பட்டு வந்து சுகாதாரத்துல போய் ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிறது. ஆஸ்பத்திரிக்கு ஏகப்பட்ட காசு செலவழிக்குது இது நம்மளுக்கு. இதெல்லாம் வந்து கனிமொழிக்கு தெரியாத ஒரு பெண்களை பத்தி பெண்கள் தெரியாமையா இருக்கு. எலெக்ஷன் வரும்போது மட்டும் அந்த அம்மா சொல்லும், கரெக்டா சொல்லும். என்ன சொல்லும்? நாங்க வந்து வந்தால் முதல் கையெழுத்து இதை வந்து மதுவை ஒழிப்போம், டாஸ்மாக் ஒழிப்போம், எந்த பெண்ணும் விதவையாவே இருக்க மாட்டாங்க, பாருங்க விதவையாவே இருக்காங்க எல்லா பெண்களும் அப்படிம்பாங்க. எந்த இதெல்லாம் வந்து முடிச்சோன்னா ஆட்சிக்கு வந்தோம்னா அதை நடைமுறையவே பட பட மாட்டாங்க. அவங்களே சாராய ஃபேக்டரி வச்சிருக்காங்க.
ஆமா.
எல்லா மந்திரிகளும் பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாலஞ்சு மந்திரிகள் வந்து அவங்களே டாஸ்மார்க் அந்த உற்பத்தி ஆகிற சாராய ஃபேக்டரி வச்சுட்டு இருக்காங்க.
ஆஹ் கனிமொழியோடது தஞ்சாவூர்ல இருக்கு நினைக்கிறேன்.
தஞ்சாவூர்ல இருக்கு, டிஆர் பால் இருக்கு, இந்த மாதிரி பல பேர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்புறம் ஹிந்தி ஒழியும் பாங்க. ஆனா பள்ளிக்கூடம் பூரா ஹிந்தி பள்ளிக்கூடம் பூரா படிக்கிறவங்க பிள்ளை பூரா வந்து இவங்க ஹிந்தி அங்கதான் சொல்லி கொடுத்து நடத்திக்கிட்டு இருப்பாங்க.
ம்
மற்ற பிள்ளைகள்லாம் ஹிந்தி படிக்க கூடாதும்பாங்க. இவங்க வந்தாலே இப்படித்தான்.
கண்டிப்பா. நீங்க சொல்வது போல சார், இந்த தரமணி விவகாரத்திலேயே நம்ம பார்க்கும் பொழுது இந்த J one police station, J five police station, J thirteen police station இவர்களுடைய இந்த சம்பவம் நடந்ததற்கு இந்த மூன்று போலீஸ் ஸ்டேஷனுக்கு இடையில, அதாவது இந்த மூணு போலீஸ் ஸ்டேஷனுக்குமே ஒவ்வொரு கிலோமீட்டர் வித்தியாசம் தான் இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து அதை குறிப்பிட்டு எடுத்து சுட்டி காட்டியிருக்காரு. அந்த கொலை நடந்த சம்பவ இடம், அந்த வீடு, அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய இடம், அதையும் வந்து கரெக்டா வந்து எடுத்து சொல்லியிருக்கிறாரு. இந்த அளவுக்கு போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே இருக்கு, ஆனா இந்த சம்பவம் நடந்தது போலீஸுக்கே தெரியாது, அமைச்சர்களுக்கு தெரியாது, அதிகாரிகளுக்கு தெரியாதுன்னு சொல்றது இது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்?
ஏற்றுக்கொள்ள முடியாதுமா. போலீஸ்காரங்க தான்மா இது உடந்தைய.
உம்
இன்னைக்கு வந்து சாராயம் விற்க வைக்கிறது யாரு? போலீஸ்காரங்க தான். மாவட்ட செயலாளர் உதவியோட, மந்திரிகளோட உதவியோட போதை மருந்து கடத்த அவங்க தெரியாமையா இருக்கும்? எல்லாம் தெரியும் அவங்களுக்கு, போலீஸ்காரங்களுக்கு எல்லாம் தெரியும். தெரிஞ்சு நாடகம் ஆடுறாங்க ஃபுல்லாவே.
மாசு எனக்கு தெரியாதே பாத்துட்டு சொல்றேன் அப்படின்னு அப்படி ஒரு அலட்சியமான ஒரு பதிலா அமைச்சர் சொல்ல முடியுமா?
அப்படித்தானே சொன்னாரு. யார் பாப்பா பக்கத்துல வந்து இது அண்ணா யூனிவர்சிட்டியில அக்யூஸ்ட் வந்து பிரியாணி சாப்பிட்டு வீட்டுக்கெல்லாம் போய் அவரெல்லாம் போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு அவரை வந்து சொன்னாரா என்ன? என்ன நான் வந்து அவரோட இருந்தேன், கடைசியில் அவருக்கு உறுப்பினரே இல்லைன்றாங்க.
உம்
அவர் அமைப்பு அவர் வந்து ஒரு ஒரு பெரிய பங்கன் நடத்திட்டு இருக்காரு. புள்ள எல்லா இடத்துலயும் இவர் தான் கலந்துட்டு இருக்காரு. இவர் வீட்டுக்கே போய் அவர் சாப்பிட்டு வர்றாரு, பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு வர்றாரு.
பிரியாணி சாப்பிட்டு வந்துருக்காரு.
அப்படி பட்சத்துல வந்து இவன் வந்து முழு பூசணிக்காக வந்து சோத்துல மறைக்கிறோம்னு சொல்றோம்ல, அதான் இதான்.
உம்
இவங்க அப்படித்தான் பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் வந்து திமுக காரங்க ஆட்சி வந்தாலே வந்து நீங்க போலீஸ் ஸ்டேஷன்லயே வந்து இப்ப பாத்தீங்களா, இங்க இந்த ஒரு கோயில்ல வந்து ஒரு காவலாளிய அடிச்சு எல்லாம் பண்ணி அவர் திருடவே இல்லை பாவம், அடிச்சு அவர் கொ கொல்லலையா புள்ளாவே?
உம் அஜித் குமார். ம்
போலீஸ் லாக்ல லாக்அப் டெத் நடக்கலையா?
ஆமா.
நீங்க போலீஸ் வெளியில சொல்றீங்க, போலீஸுக்குள்ளேயே அவ அநியாயம் நடக்கும். சிசிடிவி கேமரா ஆஃப் பண்ணிடுவாங்க, சிசிடிவி கேமரா வைக்க மாட்டாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அது மாதிரி வந்து இவங்க கண்டெல்லாம் பிடிக்க மாட்டாங்க. எல்லாமே வந்து நாங்களா இப்ப என்ன செய்யணும், இதுக்கு வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் போட்டு கோர்ட்டுக்கு போய் நாங்க போய் ஒரு டைரக்ஷன் கேட்டு ரிட்டு கிரிமினல் ஃபைல் பண்ணி நாங்க வந்து கோர்ட்டு மூலமா வந்தா தான் அவங்க வந்து அதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து சொல்லுவாங்க.
ம்
வேற எதுவுமே பண்ண மாட்டாங்க அவங்க.
கண்டிப்பா. இந்த தரமணி வழக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டாச்சாங்க சார்? இதை கையில எடுத்திருக்கா போலீஸ்?
எங்கம்மா எடுத்திருக்கு இப்ப இனிமேல் நாங்க இந்த மாதிரி ஆளுநர்கள் தன்னார்வலர்கள் நாங்க வந்து இந்த மாதிரி தான் இனிமேல் கோர்ட்டுக்கு போயிட்டு அது இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதெல்லாம் பண்ண சொல்லணும் இனிமேல்.
ஆனா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் பொழுது அப்பொழுதெல்லாம் வந்து இப்போ எடப்பாடியார் ஆட்சி காலத்திலயும் சரி, ஆஹ் ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய ஆட்சி காலத்திலும் சரி, நிறைய சமூக ஆர்வலர்கள் வந்து கொடி பிடித்து கொண்டு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும்னு ஒரு
இது கம்யூனிஸ்டே வந்து பாத்தீங்கன்னா இப்ப அந்த கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் தான் மெயினா வந்து போராட்டம் பண்ணுவாங்க. நம்மளாம் பாத்துருக்கோம் சின்ன பிள்ளையில ஒரு சின்ன போராட்டம்.
உம்
இன்னைக்கு கம்யூனிஸ்டே அடிமை ஆயிருச்சே. இன்னைக்கு அவங்க எல்லாம் பூரா கார்ல சொகுசு கார்ல போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபா அவங்களுக்கு எலெக்ஷனுக்கு வாங்குறாங்க.
உம்
இப்படி பண்ணும்போது அவங்க எப்படி போராடுவாங்க? இது திருமாவளவன் போரா போராடுவாரு, அவரும் அவங்களுக்கு ஒரு இதாயிட்டார், அடிமையாயிட்டாரு ஃபுல்லாவே. இவர் டார்ச் லைட் அடிச்சு கமலஹாசனும் வந்து நீதி மய்யம் கட்சி தலைவர் வந்து அவர் டார்ச் அடிச்சுக்கிட்டு நாங்க ஊழலை ஒழிப்போம் அது ஒழிப்போம். கடைசியில் ஊழல் எங்க நடக்குதோ அங்க டார்ச் அடிச்சுட்டு அங்க போய் ஒரு எம்பி காட்டி போய் அங்க போய் நிக்கிறாரு அவர். இந்த மாதிரி அவங்க கூட்டணி கட்சிக்காரங்களாம் பாருங்க, யாருமே குரல் கொடுக்க மாட்டாங்க. திமுக ஆட்சியை எடுத்து குரலே கொடுக்கல.
உம்
இவ்வளவு அநியாயம் நடக்குது. என்ன கம்யூனிஸ்ட்காரங்களும் நேரம் கொந்தளிச்சு எழுத வேணாம்.
நிச்சயமா.
இதே வந்து ஜெயலலிதா ஆட்சியா இருந்துச்சுன்னா உடனே வந்து ரோட்ல நிப்பாங்க, கம்யூனிஸ்ட் கொடியை பிடிச்சி நிப்பாங்க ஃபுல்லாவே வந்து. இப்ப இதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியலையா? இவங்க இந்த அநியாயம் எங்க எங்க நடக்குதுன்னு தெரியலையா? அவங்க கேட்க ஏமா கூட்டணி கட்சினா ஆளுங்கட்சியை எடுத்து கேட்கறது கேள்வி கேட்கறதுக்கு என்ன இருக்கு?
கண்டிப்பா.
ஒண்ணுமே கேட்கறது கிடையாது. ஏன்னா ஏன்னு கேட்டேன்னா அவங்க சொகுசு வாழ்க்கை வந்து கம்யூனிஸ்டே கிடையாது.
உம்
எல்லாமே
விஜயகாந்த் கேட்ட மாதிரி இவங்களுக்கு கேட்க முடியல.
கேட்கறதுக்கு துப்பு கிடையாது, தெனாவட்டு கிடையாது.
உம்
ஏன்னா இவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து மாசம் மாசம் கப்பம் கட்டுறாங்க, அங்க இருந்து போகுது கப்பம் போகுது. இவங்க சொகுசு வாழ்க்கை. இப்ப கம்யூனிஸ்ட் எல்லாம் வந்து பிளைட்ல போறாங்க, இப்ப பார்த்தா கார்ல போறாங்க. அந்த காலத்துல கம்யூனிஸ்ட் எல்லாம் எங்க காரு பிளைட்ல எல்லாம் போறாங்க, என்ன இருக்காங்க எல்லாம். ஒரு வில்லேஜ்ல ஒரு பிரச்சனை வந்தாலே, ஒரு சிட்டில ஒரு பிரச்சனை வந்தாலே முதல்ல நிக்கிற வேண்டிய கம்யூனிஸ்ட்காரங்க தான் முதல்ல நிப்பாங்க. அடுத்தது தான் நம்ம எல்லாம் போவோம், ஃபுல்லா போய் போவோம் நம்ம. இப்ப கம்யூனிஸ்ட் எங்க பார்த்தாலும் எங்கேயுமே கிடையாது.
கண்டிப்பா.
திமுக ஆட்சி வந்ததுல இருந்து எல்லாம் வந்து அவங்களுடைய அடிமையாகி போச்சு ஃபுல்லாவே வந்து திமுகவுடைய அடிமையாகி போச்சு. அவங்க கொடுக்குற ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு அஞ்சு சீட்டுக்கு வந்து அவங்க அடிமையாயிடுறாங்க ஃபுல்லாவே.
உம்
ஒரு எம்பி சீட்டு கிடைச்சா போதும், ஒரு நாலஞ்சு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சா போதும், அந்த நிலைமையில வந்து இப்ப கம்யூனிஸ்ட்காரங்க இருக்காங்க. அதனால போராடுறதுக்கு அவங்க மனமே வரல. தன்னார்வலர்களும் வந்து பயம் வேற, பாதுகாப்பு இல்லம்மா. பூரா வந்து பாத்தீங்கன்னா போலீஸுக்கே பாதுகாப்பு இல்ல, வக்கீல்களுக்கே பாதுகாப்பு இல்ல. ஒரு தலைவர், ஒரு மாநில தலைவரா இருக்கிறாரு, ஒரு பகுஜன் சமாஜ் கட்சிக்கு, அவருக்கே பாதுகாப்பு இல்ல.
கண்டிப்பா.
ஒரு மாவட்ட காங்கிரஸ் தலைவரா இருக்காரு, அவருக்கே பாதுகாப்பு இல்ல. வழக்கறிஞர்களும் கோர்ட்டு வாசல் வச்சு விட்டுறீங்க நீங்க, எங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்படின்றப்ப எந்த தனி ஆளுநர் வந்து உள்ள போயிட்டு நீங்க வந்து கேஸை போட்டு திமுக எதிர்த்து நிக்க முடியும்? அவங்களுக்கு உயிர் பய வராது, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுப்பீங்க நீங்க?
நிச்சயம்.
அதெல்லாம் சேர்த்துதான் அவங்க யாருமே போடுறது கிடையாது. நாங்கெல்லாம் வந்து உயிருக்கு எம்ஜிஆர் சொன்னது மாதிரி அச்சம் என்பது மடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவுன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நாங்களாம் அதெல்லாம் வெறுத்து போயிட்டு நாங்க சமூகத்துக்காண்டி நாங்கெல்லாம் வந்திருக்கிறதுனால கேஸ் போட்டுட்டு அலையிறோம். நாங்க நாங்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு கேட்டுக்கிட்டு அலையிறோம். என்னைக்கு இருந்தாலும் சாவு சாவு தானே.
திமுக அமைச்சர்கள் மேல நிறைய வழக்குகள் இருக்கு. இதுல முக்கியமா ஆஹ் கே நேரு அவர்கள் மேல வந்து ஒரு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி, நூத்தி இருபது கோடி, அறுநூத்தி முப்பத்தி நாலு கோடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடிநீர் வளங்கள்ல, அப்புறம் வந்து வேலை வாய்ப்பு திட்டங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து மூன்று கடிதங்களை இடி அனுப்பிச்சு, ஆனா இப்ப வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. ஏன் எஃப்ஐஆர் போடலன்னு இருபத்தி மூன்றாம் தேதி வந்து நீதிமன்றம் கண்டனம் கொடுத்தது. ஆஹ் டிஜிபியும் தமிழக அரசும் பதில வந்து கொடுக்கணும்னு. அப்ப நேற்று அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும் இருபத்தி எட்டாம் தேதினாங்க. நேற்று அந்த வழக்கு ஈவினிங்கா அந்த கேஸை எடுத்தாங்க. அதுக்கப்புறமும் வந்து தமிழக அரசை வந்து ஒரு குட்டு வச்சு இந்த வழக்கு முதல் கட்ட விசாரணையாக இல்லாமல் அடுத்தது, ஏன்னா எல்லா எவிடன்ஸுமே நாங்க கொடுத்துருக்கோம், அடுத்த நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை அப்படின்னு அமலாக்கத்துறை நீதிமன்றத்துல வச்சிருக்கு. நாலாம் தேதி திரும்பவும் இந்த கேஸ் வரப்போகுது. என்ன மாதிரியான தீர்ப்பு கிடைக்கும்?
ஏமா இப்ப கூட வந்து இவர் வந்து நம்ம அண்ணாமலை வந்து ஏற்கனவே வந்து இவங்களுக்கு புகாரெல்லாம் போட்டு ஒரு புக் மாதிரி கொடுத்து கவர்மெண்ட்ல கொடுத்தாரு.
ஆமா.
இப்ப எடப்பாடி பழனிசாமி வேற ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் எவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு துறையில, அமைச்சர் துறையில, அது பூரா பட்டியல் போட்டு உங்களுக்கு தெரியும்.
ம்.
உங்களுக்கு பிரஸுக்கெல்லாம் வந்துச்சு.
ஆமா,
நேரா நேரா போய் நாங்க போயிட்டு இதுல போய் கொடுத்துட்டு வந்தாரு, பூரா போய் கொடுத்துட்டு வந்தாரு, தி திமுக ஃபுல்லா கொடுத்துட்டு வந்தாரு.
திமுக ஃபைல்.
ஆனா அது எந்த ஏதாவது வந்து இப்ப வந்து திமுக காரங்க இது எடுத்தாங்களா? அதை கை எடுக்கவே இல்லை. இப்ப நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா நேருடைய தம்பி இருபத்தஞ்சு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் பாவம் பாவம் இன்ஜினியர்களுக்கு அந்த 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 துறையில உள்ள இந்த உள்ளாட்சி துறையில உள்ள இன்ஜினியர்களுக்கு ஆய்வாளர்களுக்கு இதெல்லாம் வந்து வாங்கி அது இடி ரைடு நடத்தும் போது பல ஆவணங்களை வந்து கைப்பற்றி அந்த ஆவணங்கள் மூலமா டிஜிபி கிட்ட வந்து சொல்றாங்க.
ம்.
டிஜிபி கிட்ட வந்து லெட்டர் கொடுக்குறாங்க, ஏ இவங்க மேல எஃப்ஐஆர் போடுங்கய்யா, இவங்களை வந்து இது பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இன்ன வரைக்கும் பண்ணாதனால ஒரு தன்னார்வலர் மதுரைக்காரர் ஒருத்தரும் ஒரு அதிமுக எம்பி இன்பத்துறையும் சேர்ந்து தான் இந்த வழக்கு போட்டது.
ஆமா.
போட்டு இந்த மாதிரி வந்து எஃப்ஐஆர் போடுங்க, டிஜிபி வந்து எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லிட்டு கோர்ட்டு வந்து என்ன சொல்றாரு, அதுல வந்து அட்வொகேட் ஜெனரல் என்ன சொல்றாரு, இல்ல இவங்க ரெண்டு பேரும் ஒரு அரசியல்வாதியா பண்றாரு இவரு, அவர் வந்து அவர் மேல எவ்வளவு குற்றங்கள் இருக்கு, அவர் மேல குற்றங்கள் இருந்தாலும் நலனுக்காண்டி தானே இவங்க போடுறாங்க. அது ஒரு அட்வொகேட் ஜெனரல் வந்து கோர்ட்ல சொல்றாரு புள்ள வந்து இந்த மாதிரி இது வந்து ஏற்றுக்க ஏற்கத்தக்கது இல்ல அப்படின்னு சொல்லி இப்ப பதில் மனு தாக்க சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு புகார் ஊழல் புகார் கிடையாது. நீங்க வந்து டாய்லெட் கழுவுறதுல இருந்து இந்த பினாயில் வாங்குறதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா இது நம்ம மாநகராட்சியில ஏகப்பட்ட ஊழல், மாநகராட்சி ஊழல்ல இருந்து நீங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அறநிலைத்துறையில கூட ஊழல் நடந்தது.
ம்.
நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னு வைங்க, அடுத்த ஆட்சி வந்துச்சுன்னா நீங்க வந்து இப்ப எப்படி சிஎம்மா இருக்கும்போது ஜெயலலிதாமா இருக்கும்போது இந்த கருணாநிதி அளவு எல்லா அளவும் போட்டு ஜெயில தள்ளினாங்களோ அது மாதிரி வந்து டிஸ்பர்போசன் வேலை பார்க்காம இருக்கு.
ம்.
இந்த ஊழல் விசாரிக்கிற ஒரு அமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அது சுத்தமா வேலையே பார்க்கல. இப்ப நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட வாங்கி வச்சுக்கிறாங்க. திருப்பி கோர்ட்டு மூலமா தான் இப்ப எல்லா வேலைகளும் கோர்ட்டு மூலமா தான் செய்ய வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா. ஆனா இந்த வழக்கு வந்து என்ன மாதிரியான தீர்ப்பு? ஏன்னா ஆஹ்
கண்டிப்பா டிஜிபி வந்து இப்ப சொல்லியிருக்காங்களம்மா, கோர்ட்டு வருது இப்ப வந்து பதில் மனு தாக்கல் சொல்லியிருக்காங்க.
ஆஹ்
இப்ப அவர் வந்து கவர்மெண்ட் வந்து அந்த தன்னால ஒரு போட்டுக்கார ஒரு கேஸ் போட்டுக்கார அவருக்கு வந்து மனு மனு கொடுக்கணும். இன்பத்துறை போட்ட கேஸ்ல வந்து கவர்மெண்ட் கவுண்டர் போடணும். இந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டாச்சா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்டு கேட்டிருக்கு.
ம்.
அது பிப்ரவரி மாசம் வருது. வரும்போது கண்டிப்பா அது எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னு வைங்க.
இப்ப கைதாக வாய்ப்பு இருக்காங்க சார்?
எங்க
கே நேரு வழக்குல வந்து எஃப்ஐஆர் போட்டு கைதாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எலெக்ஷன் வேற வரப்போகுது பிப்ரவரி மாதத்துல வந்து. ஏன்னா ஏற்கனவே இது எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க, நான்காம் தேதி வந்து அதிகாரிகள் எல்லாம் அந்த இதுக்கு தேர்தலுக்காக வந்து பணி பணி வேலைக்காக வரணும்னு சொல்லிட்டு.
டிஜிபி வந்து யார் கண்ட்ரோல்ல இருக்கா? எஃப்ஐஆர் போடுறது யார் கண்ட்ரோல்ல இருக்கா?
தமிழக அரசு, தமிழக அரசு
தமிழக கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப எப்படி அவங்க கைது பண்ணுவாங்க? நாங்க திருப்பி என்ன கேட்கணும்?
அதான் கோர்ட் வந்து
நாங்க திருப்பி என்ன கேட்கணும்? சிபிஐ கேட்கணும்.
ம்
சிபிஐ கேட்டு சிபிஐ மூலமா இந்த வழக்கு எடுக்குங்க, இது வந்து தமிழ்நாடு அரசு கண்டிப்பா வந்து கைது பண்ண மாட்டாங்க, எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க.
இல்ல எவிடன்ஸும் வந்து கொடுத்திருக்கு. முதல் கட்ட நடவடிக்கைகளே வந்து விசாரணையே தேவையில்லை, அந்த அளவுக்கு நாங்க எவிடன்ஸ் கொடுத்திருக்கோம்னு கோர்ட் வந்து இடி சொல்லிருக்கு.
ஆமா, எல்லாமே இடி வந்து அவ்வளவு கொடுத்துருக்கு டிஜிபி கிட்ட, அங்க கைப்பற்றினதெல்லாம் கொடுத்துருக்கு.
ம் இப்ப அந்த அந்த எவிடன்ஸை கொடுத்து இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீதிமன்றம் கண்டிப்பா எஃப்ஐஆர் போட சொல்லும். எஃப்ஐஆர் வந்து போடுறது வந்து அவங்க தடுக்க போட்டுருவாங்க கண்டிப்பா. எஃப்ஐஆர் போட்டு
அப்ப எலெக்ஷன் வேலை எலெக்ஷன்ல நிக்க முடியுமா கே என் நேரு?
எங்கங்க அது நிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
எலெக்ஷன்ல நிக்க முடியும்?
எஃப்ஐஆர் போட்டு நீங்க சார்ஜ் ஷீட் போட்டு நீங்க அவங்க வந்து தண்டனை பெற்றாதான் ஒழிய, அது ரெண்டு வருஷத்துக்குள்ள கீழே பெற்றது அது கூட நீங்க நிக்கலாம். ரெண்டு வருஷத்துக்கு மேல வந்து தண்டனை பெற்றாதான் அவங்க எலெக்ஷன் நிக்க முடியாது.
ம் கண்டிப்பா.
அது அது நடக்கிறதுக்கு எங்க கோர்ட் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் நடக்கணும், அதை ட்ரையல் நடக்கணும், இன்னும் அடுத்த ஆட்சி முடியிற வரைக்கும் அது நடந்துகிட்டு இருக்கும் அது பாட்டுக்கு.